தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய ரூபாய் நான்காயிரத்து இருநூறு கோடி கல்வித் தொகையை முறையாக வழங்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கோவையில் தேசிய தமிழ் புலிகள் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாட்டின் மாணவர்களுக்கு கல்வி உரிமை அளிக்க வேண்டும் என்ற நோக்குடன் செயல்பட வேண்டிய ஒன்றிய பாஜக அரசு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை முடிவாகவே மறுத்து வருகிறது என்று குற்றம் சாட்டப்பட்டது. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒதுக்க வேண்டிய ரூபாய் நான்காயிரத்து இருநூறு கோடியை வழங்காததற்கான காரணமாக தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்றும் இந்தியை ஏற்க தயாராக இல்லை என்றும் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளனர் என்றும் போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டனர். இது ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் என்றும் புதிய கல்விக் கொள்கை என்பது மக்களை முடக்கும் ஒரு திட்டமாகவே மாறியுள்ளது என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் இது மாணவர்களை ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து செல்லும் ஒரு சூழ்ச்சி. அரசு பள்ளிகள் மீண்டும் துவங்கப்பட்டு உள்ள இந்த கட்டத்தில் லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்வி உரிமையை இழந்து சாலைகளில் நிற்கும் நிலைக்கு வந்துள்ளதும் என்றும் இச்சூழ்நிலைக்கு பொறுப்பு ஏற்க வேண்டியது ஒன்றிய பாஜக அரசே. மாணவர்கள் கல்வி கற்கக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் இந்த அரசு செயல்படுகிறது என கூறி போராட்டத்தை நடத்துவதாக தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பி ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தனர்.
இளவேனில் பொதுச் செயலாளர், தமிழ் புலிகள் கட்சி. மத்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய, கல்விக்காக வழங்க வேண்டிய நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடியை நிறுத்தி வைத்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இந்தியை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மிரட்டல் தோணியிலே ஒன்றிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் இரண்டாயிரத்தி ஒன்பது கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிக்கூடங்களிலே கல்லூரிகளிலே சேர்ந்திருக்கின்ற மாணவர்களுடைய பள்ளி படிப்பு கனவு இன்றைக்கு காணல் நீராகி கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இடையிலேயே நிற்க வேண்டிய சூழலை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இதனை கண்டிக்கும் விதமாக உடனடியாக நிதியை தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழ் புலிகள் கட்சி கோவையிலே இன்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.